வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு என்று தமிழர்களின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது இதற்கு உரை எழுதிய எங்களுடைய முன்னவர் இளம்புரனார் நம் நாடு யாது எனில் தமிழ்நாடு எனல் என்று எங்களுக்கு கற்பிக்கிறார் தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடேடி பாப்பா அமிழ்தில் தேடி பாப்பா நம் ஆண்டோர்கள் தேசமடி பாப்பா என்று எங்களுடைய பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடுகிறார் பல பாக்களில் கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் எனும் ஒரு மணி ஆரம்படைத்த தமிழ்நாடு என்று தமிழ்நாடு தமிழ்நாடு என்று இந்த நாட்டிற்கு பெயர்வேற்கு முன்பே எங்கள் முன்னவர்கள் பாடி எளிது பகுத்து வகுத்து சென்றிருக்கிறார் உலகில் ஒரு மூத்த இனம் உலகமெங்கும் பரவி வாழ்ந்த ஒரு தேசிய இனம் தான் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தன்னுடைய தாய்மொழியிலேயே பெயர் சூட்ட வேண்டும் என்பது அந்த என்பது இயல்பு குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தான் அந்த நிலப்பரப்பில் இருந்த மக்கள் பிரிந்து சென்ற போது தங்களுடைய தாய்மொழியிலேயே பெயரை வைத்துக் கொண்டார்கள் பங்களாதேஷ் என்று அதுபோல எங்களுடைய தாய்மொழியில் இந்த நாடு இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தாத்தா ஜீவானந்தம் எல்லாம் வலியுறுத்தி சட்டப்பேரவையிலே பல முறை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள் தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த கருத்துக்களின் வழியாக எங்களுடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் தமிழர் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எழுபத்தாறு நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணா நோம்பிருந்து உயிரீகம் செய்தார் அதன் விளைவாக அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சிக்கு வரும்போது அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு என்று பெயரிட்டார்கள் அதற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்த எங்கள் முன்னவர் பெருந்தமிழர் தாத்தா சங்கரலிங்கனாருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று அவர் வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் நன்றி உணர்வோடு தாத்தா சங்கரலிங்கனாருக்கு மலர் வணக்கம் செலுத்தி எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம் இல்லை சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை ஏன்னா அது ஒரு மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பார்ப்பேன் எப்பவுமே எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன கூற இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்ல இந்த இந்த நாட்டு இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்ப சிபிஐல இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒண்ணு இல்ல இப்ப இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரிச்சு நிரூபிச்ச ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுச்சு அப்படி எதாவது சொல்லுங்க பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்டே இருக்கு சிபிஐ மத்திய அரசுக்கிட்டே இருக்கு இந்திய ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாயு வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத் துறை எல்லாம் தனித்து அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கோம் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களை போல இருக்கும் அது நீட்டு அதனால அத பேசி பயன் இல்ல சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் சிறந்த காவல்படை எங்க படை அவமதிக்கிறீங்க என்ன பிரச்சனை அரசு அதுதான் சொல்றேன் திராவிட அரசு தான் கேட்கும் அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒன்னு சொல்றேன் இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மரக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமையொழிய நாளை விசாரணை தொடங்குமா சொல்லுங்க கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்க புலன் விசாரணை அவங்களுடைய புலன் விசாரணை நல்லா இருக்காது எங்க அண்ணன் செல்வமணி எடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்த படம் புலன் விசாரணை வேணா நல்லா இருக்கும் சும்மா சொல்லிக்கிறது தான் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்லாம் என்னன்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும் போது டேக் டைவர்ஷன் போடுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க இதுதான் நடக்கேன் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்னும் சொல்ல மாட்டியா இப்ப சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவொடனே பேசுவோம் முடியாது ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியா இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதி வாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்போ அருகில் இருக்கிற மாநிலத்தில் சீதாராமையா எடுக்கிறாரு அது என்னது அது என்னது பள்ளிக்கூடத்துக்கு பத்து நாள் விடுமுறை விட்டு எடுறான்ற இங்கே எடுறான்னு அங்கே வண்டி கொடுத்துறது ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதி அவமதிக்கிறதாக தான் நம்ம பார்க்குறது விசாரணையை ஆரம்பிக்கலாம் அதுக்கு சிபிஐ போன இது ரொம்ப கொடுமையாக இருக்கும் பாருங்க இங்கே எப்படி பண்ணுறாங்கன்னா அக்ஷராக்காருக்கு அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணையை இந்த தம்பி உடைய கட்சிக்காரங்க வேணாங்கிறாங்க இவங்க இந்த சிறுநீரக திருட்டுக்கு இருக்குல்ல அதுக்கு இவங்க போட்ட நீதிமன்றம் போட்ட ஒரு அதிகாரின் அதிகாரியின் விசாரணை இருக்குல்ல அது அரசு வேணாங்குது எப்படிப்பட்ட ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்க பாருங்க ஏன்னா அந்த அதிகாரி உண்மையை கொண்டாந்துட்டானா சிக்கல்னு அது நாங்க சொல்ற அதிகாரிய போட்டு நியமிங்கங்குது இவர் இந்த அதிகாரி எங்களுக்கு பயம் இவரை விசாரிங்க சிபிஐ விசாரிங்கங்குது என்ன பயம் நேர்மையாளனுக்கு என்ன பயம் எவ வேணாலும் விசாரியா வாயா அதானே நேர்மேளன் கலகை இதுல என்ன உங்களுக்கு பயம் இது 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 மாதிரி ஒரு கொடுமை எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு இருக்கு சொல்றது மட்டும் நீங்க சிறுநீரக திருட்டுன்னு சொல்லிடாதீங்க அது சிறுநீரக முறைகேடுன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் மதுக்குடி மது பிரியர்கள் என்று சொல்லுங்க ஒவ்வொன்றுக்கும் பேர் பாருங்க நோயாளிகள் சொல்லிடாதீங்க மருத்துவ பயனாளிகள் சொல்லுங்க அப்படின்னா உன் ஊழல் லஞ்சம் வாங்குறவங்கள லஞ்சம் பெற்றுட்டார் ஊழல்வாதிகள் சொல்லாதீங்க பண பயனாளிகள் என்று சொல்லுங்க அப்படி சொல்லுமா இவங்களை மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டத்தை நீங்க பார்த்துக்க நீ நான் சொல்றது நீ ஏன் சொல்லக்கூடாது நான் லஞ்சம் வாங்கிட்டேன் நீ ஏன் சொல்ற பணம் பண பயனாளிகள் அப்படி சொல்ல வேண்டியது தானே அப்படி சொல்லி சொல்லுவோமா அப்படி சிரிக்காது அப்படி சொல்லுவோமா இவங்க விலை யாரிச்சு சும்மா குடுத்துட்டானா இவங்களை ஒழிக்கணும் அதை மட்டும் நீங்க கவனத்தில் வச்சுக்கணும் வேற ஏதாவது கேள்வி கேள்வி திருமாவளவன் அவர்களுடைய தாக்கப்பட்ட உபகாரத்தில் அவர் முறைச்சாரு அதனால ரெண்டு தட்டு தட்டாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அது தெரியல எங்க எங்கள் அண்ணன் ஒன்றும் எனக்கு கருத்து இல்ல அது ஒன்றும் கருத்து இல்லை அது எங்கள் அண்ணன் முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்யணும் இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அதுக்கு தவறாக சரியான்னு தெரியல எனக்கு தெரியல நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்லை அது குடும்ப சண்டையாக மாறிடும் வேற ஏதாவது சொல்லுங்க காவல்துறையினர் அதிகமா கொண்டு வந்து அவங்க மனு கொடுக்க வந்தா கூட கைது பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்காங்க தங்கச்சி நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்க நீங்க இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த குழுவெல்லாம் மாத்துறது முடிவெடுத்துட்டீங்க அதிகாரம் வலிமையா இருக்கும் போது எளிய மக்கள் நாங்க ஒன்னும் செய்ய முடியாது எங்களால எதுவுமே பண்ணி சாதி பண்ண முடியாது அப்ப நாங்க போராட வரும்போது நீங்க என்ன பண்றீங்க அந்த கோரிக்கையை ஏற்காம பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயில போடுறீங்க எங்களை பட்டியும் போடுவீங்க அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது வீதிக்கு வந்து போராடுற நிலைமை வந்தா உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும் இது மக்களுக்கான அதிகாரம் இல்ல முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க நீங்க இதுலயே திருப்பி திருப்பி இதை கேள்வி எடுத்துருக்கீங்க நீங்க அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும் அதான் இங்க இருக்கிறது ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னக துவச்சிக்க முடியல இப்ப என்னப்ப காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா ராணுவத்தை கொடுத்துருச்சு நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துடுச்சு காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா அவங்க தான் நல்லா உங்களை பராமரிச்சுக்குவாங்க நீங்கள் போங்க நின்று பத்து வருஷம் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்ருவாங்க எல்லாம் போயிடுச்சு கல்வி ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும் அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யல அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுகிறது தப்பு இப்போ துப்புரவு ப பொறியாள பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்பரவு செய்ய முடியலாம் நாடு குப்பை மேட நம்ம கேட்போம் ஆந்திராவில் இருக்க ஒரு முதலாளி ஸ்வீடனில் இருக்கிற ஒரு முதலாளி இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பையில் இருந்த தொழிலாளர்களை தாண்ட ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாருங்க சரி அவங்க இருந்து காசு கொடுப்பாங்களா இல்ல நம்ம கொடுக்கற பணத்துல ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாசத்துக்கு இருநூத்தி எழுபது கோடி இவங்க ஒதுக்குறாங்க ஒரு கிலோ குப்பை அழுறதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம்னு போடுறாங்க முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க அப்ப அது அது அந்த வசூல் வந்து தனியார்ட்ட போனாதான் தான் அதை எடுக்க முடியும் அப்ப அரச கிட்ட இருந்த அதை செய்ய முடியாது இப்ப அதனால இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்க ஒழிக்காம இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க இல்ல ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்க பேசுறீங்க பகுதிநேர் ஆசிரியர் பிரச்சனை இப்ப அவன் என்ன சொல்றான் அந்த பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க தீபாவளி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க எங்களுக்கு ஒன்றும் இல்லை நாங்கள் அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு எப்படி வாழ்றதுன்ற பாது எல்லா துறைகளிலும் பிரச்சனை எல்லா இடங்களிலையும் பிரச்சனை எல்லா துறைகளிலும் பல லட்சம் கோடி கடன் அது இது ஒரு துயரம் தான் அது வேறு கரூர் விவகாரத்தில் இறந்தவங்களை வச்சு அற்ப அரசியல் செய்து காவே கா அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிற்கிது நீதிமன்றத்தில் மட்டும் இல்லாமல் தமிழக மக்களை ஏமாற்ற பார்க்குது அப்படின்னு ஆரஸ் கருதி அவருடைய அறிக்கையாக கொடுத்துருப்பாரு

ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சுதந்திர தினத்துக்கு விடுதலை போற்றுவதற்கு எல்லாரும் கூண்டாங்க கூடாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போ போற்ற போனாங்க அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க அதுவும் தேவையற்ற ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட அப்படி கிடையாது அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க பதிமூணு பேரு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டுல தேடி போய் சுட்டது பேர் இன்னைக்கு அந்த மரணம் அப்படி கிடையாது மக்களின் கிளர்ச்சி மக்களின் புரட்சி அங்கு இருக்கிறதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது என்னுடைய நில நஞ்சாயி நீர் விசமாயி மஞ்சள் தன்மையோடு வருது நான் வாழ முடியல அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி அங்க ஒரு தலைவன் இல்ல ஒரு கொடி இல்ல மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றுல வரும் அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்ச இது வந்து விபத்து அது படுகொலை அரசு செய்து அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா அந்த வீடுகளுக்கு எதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அது கொடுப்பேன் இது கொடுப்பேன் ஏதாவது சொன்னதுண்டா இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறி உங்களுக்கு ஓடி வந்ததுண்டா அப்ப அந்த சாவை வச்சு அந்த உயிரற்ற உடல்களை வச்சு அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும் இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாள இன்னைக்கு போராட்டிருக்காங்க இவனை வச்சு இவங்க கையில் ஒரு திருக்கான அந்த தொடப்ப கட்டையை வச்சு தொடங்க அதை தவிர வழி கிடையாது மாறி மாறி மாறிக்கும்போது புனித எதிர்கட்சியா இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான் இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான் அதே இது அவர்கள் செய்யவில்லையா அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை அண்ணா பல்கலைக்கழகம் சொல்லுங்க பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு இந்த இந்த விஜயுடைய கட்சி சாக சொல்லுங்க நீங்க தூத்துக்குடி இதுதான் நடக்கும்

தடியடி நடத்தி களைப்பாங்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசி களைப்பாங்க மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க ஆனா கழுத்துல குறிபார்த்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் என நெஞ்சில குறிபார்த்து சுட சொன்னவன் யார் மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டியே அப்படி கணிச்சா இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல யார் சொல்லுவா யார் சொல்லுவா சரி அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன நடவடிக்கை என்ன தெரியுமா துப்பாக்கி சூழ்நிலை ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிடம் மாற்றமும் செஞ்சதுதான் இந்த கொடைநாட்டுல அஞ்சு பேர் செத்து அவன் யாரு ஆப்பிரிக்கால இருந்து வந்தானா எவனா இருந்தால் மானுட உயிர் தானே கொண்டிருக்கான் யார் கொண்டான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் கொலை கொளநா எதுக்காக கொண்டிருக்கான் ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க அந்த சாவு சைத்து கொள்ளக்கூடியதா ஆந்திர காட்டுக்கிழங்குல நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொண்டாருங்கள அதுக்கு யாராவது நிவாரணம் குடுத்தீங்களா இல்ல கண்டிச்சல உண்மை கண்டாரு உண்மையில மறக்கட்டதா வெட்ட வந்தானா இத விசாரிச்சல அது அதிகாரங்களின் பிழை அது அதிகாரங்களின் தவறு இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்தில் நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் இதான் சத்தியம் நாலு மாசத்துல தேர்தல் வர போது அதை பிடிச்சுக்கிட்டாங்க இப்ப என்ன பண்றது எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம் கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு அவரை உள்ள பாக கூட அரசியல் ஓடிட்டு இருக்கு அதனால அத விட்டுருவோம் நமக்கு நிறைய வேலை இருக்கு வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க அவ்வளவு நன்றி வணக்கம்